gujarat மாநிலத்துல பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தோரோட எண்ணிக்கை பதிமூன்றா உயர்ந்திருக்கு. இந்த நிலையில தான் அந்த விபத்துல சிக்கிய பெண் ஒருத்தங்க தன்னோட குழந்தைகளையும் கணவரையும் காப்பாற்ற கோரி கதறிய காட்சிகள் நெஞ்சை உலுக்கும் விதமா அமைஞ்சிருக்கு.
ડ્રાઈવર મરી ગયો. ડ્રાઈવર મરી.
gujarat மாநிலம் வதோதரா மாவட்டத்தோட பத்ராங்கிற பகுதியில பாலத்தின் ஒரு பகுதி நேற்று காலை திடீர்னு இடிந்து விழுந்தது. இதனால பாலத்துக்கு மேல போயிட்டு இருந்த வாகனங்கள் மகிசார் ஆற்றுல விழுந்தது. இந்த விபத்தை நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயங்கர சத்தத்தோட பாலத்துல விரிசல் ஏற்பட்டது. அடுத்த சில வினாடிகள்ல பாலத்தின் ஒரு பகுதி சரிந்து விழுந்தது. இரண்டு லாரி, ஒரு கார், சில பைக்குகள் பாலத்திலிருந்து அப்படியே ஆத்துக்குள்ள விழுந்துடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதனையடுத்து உள்ளூர் மக்கள் சிலர் ஆற்றில் உயிருக்கு போராடியவர்களை மீட்டிருக்காங்க. இருப்பினும் ஆற்று நீரின் வேகம் அதிகமா இருந்ததுனால மக்களால் முழு வேகத்துல மீட்பு பணிகளை மேற்கொள்ள முடியல. சம்பவம் குறித்து போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில அவங்களும் தீவிரமா மீட்பு பணியில ஈடுபட்டாங்க. இந்த நிலையில தான் வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு பெண் நீரில் மூழ்கிய வாகனத்தின் மீது அப்படியே அமர்ந்தவாறு தன்னுடைய குழந்தைங்களையும் கணவரையும் காப்பாத்துங்க அப்படின்னு கதறி அழறாங்க. அந்த வீடியோவை பாலத்தின் மேல் இருந்த மக்கள் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, உங்களை மீட்கிறதுக்கு பேரிடர் மீட்பு படையினர் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீட்பு படையினர் வருவதற்குள்ளாகவே அந்த பெண்ணின் குழந்தைகளும் கணவரும் நீர்ல மூழ்கி உயிரிழந்து போயிருக்காங்க. முதல்ல அந்த பெண்ணை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு வீரர்கள் பின்னர் ஒரு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட குழந்தைங்க மற்றும் கணவரை சடலமா மீட்டிருக்காங்க. உயிருக்கு போராடிய அந்த குழந்தைகளையும் கணவரையும் காப்பாத்துறதுக்காக கதர்ன அந்த பெண்ணோட வீடியோ பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. விபத்துல உயிர் தப்பிய அந்த பெண்மணியுடைய பெயர் சோனல் பென். முப்பத்தி ஐந்து வயதான அவங்க தன்னுடைய குடும்பத்தினர் உட்பட ஏழு பேர் அந்த கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. பாவ் நகர்ல ஒரு பிரார்த்தனைக்காக அவங்க போயிட்டு இருக்கும் போது வழியில இந்த மாதிரி ஒரு விபத்துல சிக்கிட்டதா அவங்க கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. நாங்க பிரார்த்தனைக்கு போயிட்டு இருந்த போது இந்த விபத்து நடந்தது. காலை ஆறு முப்பது மணி இருக்கும். நான் காரோட பின் இருக்கையில உட்கார்ந்துட்டு இருந்தேன். கார் ஆற்றுல விழுந்த போது என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் எப்படியோ வாகனத்திலிருந்து வெளியே வந்துட்டேன். ஆனா எங்க காருக்கு பின்னாலேயே வந்து ஒரு லாரியும் விழுந்துடுச்சு. அதனால கார்ல இருந்தவங்கனால வெளியே வரவே முடியல. ஒரு மணி நேரமா நான் உதவிக்காக போராடினேன், யாருமே வரல. என்னுடைய குடும்பத்தையே நான் இழந்துட்டேன் அப்படின்னுட்டு கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்திருக்காங்க.
Subscribe to Oneindia and never miss an update.